உமக்கு ஸ்தோத்திரம். நீதி உள்ள ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். நியாயம் தீர்க்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பொறுப்பெடுக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சகரே உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரே உமக்கு ஸ்தோத்திரம். வாக்கு மாறாத தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். ஓ ரபா தே ரேபே காலா நாமா ஷேகே ரிபியோ கரபலபோ. ஆண்டவரே, எங்கள் பலனே உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் நிலைமைகளை மாற்றி எங்களை ஆசீர்வதிக்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம். ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன், ஆபிரகாமை பலப்படுத்தின தேவன், ஆபிரகாமை நடத்தின தேவன், ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொடுத்த தேவன், எங்க வாழ்க்கையிலையும் ஆசீர்வாதத்தை கொடுப்பீங்கப்பா. எங்க ஊழியத்திலையும் ஆசீர்வாதத்தை கொடுப்பீங்க ஆண்டவரே. எங்க நிலைமைகளை மாற்றி ஆசீர்வதிப்பீங்கப்பா. எங்க சூழல்களை மாற்றி ஆசீர்வதிப்பீங்கப்பா. தேவனே, உங்களால எங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய முடியும் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஜீவனுள்ள தேவனை நோக்கி பார்த்து, மகத்துவமான தேவனை நோக்கி பார்த்து, மகிமையின் தேவனை நோக்கி பார்த்து, நல்ல உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே, ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் எங்க வாழ்க்கையில ஆண்டவரே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நாங்கள் பார்க்கும்படி, எங்க ஊழியத்துல பெரிய ஆசீர்வாதத்தை பார்க்கும்படி ஆண்டவரே, கர்ப்பத்தின் ஆசீர்வாதத்தினால ஆபிரகாமை கர்த்தர் நிறைக்கிறீரப்பா. அதுபோல எங்க வாழ்க்கையில நிறைய விஷயத்த நாங்கள் கர்ப்பம் தரிக்க வேண்டும் ஆண்டவரே. நிறைய விஷயத்த நாங்கள் கர்ப்பம் தரிக்க வேண்டும் அப்பா. எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்க வாழ்க்கையில ஆண்டவரே நாங்கள் நிறைய காரியங்களை கர்ப்பம் தரிக்காதபடி பிசாசு கொண்டு வருகிற அத்தனை இக்கட்டான சூழல்களையும் அத்தனை இக்கட்டான நெருக்கடிகளையும் மாற்றி தேவனுக்கு சாட்சிகளாய் எங்க வாழ்க்கையை கர்த்தர் மாற்றுவீராக. எங்க ஊழியத்தை கர்த்தர் மாற்றுவீராக. நீர் எங்களோடு கூட இருக்கிறத இந்த உலகத்திற்கு நாங்கள் காண்பிப்பதற்கு எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களை பலப்படுத்துகிற ஆண்டவர், எங்களுக்கு துணையாய் நிற்கிற ஆண்டவர் அப்பா, உன்னதமான காரியத்தை எங்க வாழ்க்கையில செய்கிற ஆண்டவர், அற்புதத்தின் பாதையில ஆண்டவரே நீர் எங்களை நடத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் எங்களை நடத்தும்படி ஜெபிக்கிறோம். இப்பொழுதே அந்த ஜெப ஆவியில கர்த்தர் எங்களை நடத்துவீராக. அந்த ஜெப பிரசன்னத்துல ஆண்டவர் எங்களை நடத்துவீராக. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவன் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பொறுப்பெடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமானவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆதே நேமே கோரபோ தானா மோஷேகே ரேபே காலாதரபா சந்திரிபியோ கரபலபு.
ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. கிருபையுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தேற்றுகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பொறுப்பெடுக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். வழி நடத்துகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். வாழ்வளிப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணுவோம். உம்மை பலப்படுத்துகிறவரை நோக்கி பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நன்மையை செய்தவரை, ஓ அவரை அழைத்து அவரை ஆசீர்வதித்த தேவனை நோக்கி, அவரை அழைத்து ஆசீர்வதித்த தேவனை நோக்கி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் நிச்சயம் நம்மளை அழைத்திருக்கிற தேவன், நம்மளை வேறு பிரித்திருக்கிற தேவன், நம்முடைய நாட்களில் நம்மளை உயர்ந்த அடைக்கலத்துக்கு நேராக கொண்டு போகிற தேவன். அவரால முடியாதது, அவரால ஆகாதது இயேசுவின் நாமத்தினால நம்முடைய வாழ்க்கையில நன்மையை அவரால செய்ய முடியும். ஓ ராபா ஷேதே ரேபே ரிபியோ கரபலபோ ஓதே நேமே கன நம கல நமோ ஷேகே ரிபி நியா கரபலபோ. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நீர் செய்த அதே அற்புதம் எங்க வாழ்க்கையில நடக்கும்படியாய், எங்க பிள்ளைங்க வாழ்க்கையில நடக்கும்படியாய் கர்த்தர் ஆண்டவரே அப்பா அழைக்கிற தேவன், ஆசீர்வாதத்தினால் எங்களை நிறைத்து எங்களை நகர்த்துகிற தேவன் அப்பா, நிறைத்து எங்களை நடத்துகிற தேவன் ஆண்டவரே. ஒருபோதும் ஆண்டவரே நாங்கள் வெட்கம் அடையும்படி செய்கிற தேவன் இல்லப்பா. நீங்க வெட்கத்துக்கு பதிலாக எங்க வாழ்க்கையில பலனை கொடுக்கிற தேவன் ஆண்டவரே. நீங்க வெட்கத்துக்கு பதிலாக எங்க வாழ்க்கையில உயர்வை கொடுக்கிற தேவன் அப்பா. நீங்க நல்ல உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஜீவனுள்ள தேவனை நோக்கி பார்த்து, மகத்துவமுள்ள தேவனை நோக்கி பார்த்து, விடுதலையாக்குகிற தேவனை நோக்கி பார்த்து, ஒரபா ஷேகே ரேபே கலபோ ஆதே ரேபே லானாமா ஷொமமா திவினியா கரபலபோ ஏதே ரேபே கொலபோ ஷதரபதிபியோ கரபலபா. கர்த்தாவே, எங்க நிலைமையை மாத்துறவரப்பா, எங்களுக்கு உதவி செய்கிற ஆண்டவரப்பா நீங்க, எங்களுக்கு துணையாய் நிற்கிற ஆண்டவரப்பா நீங்க, எங்களை பலப்படுத்துகிற தேவனப்பா நீங்க. ஆண்டவரே, நீர் சொல்ல ஆகும் எங்க வாழ்க்கையில. இயேசப்பா, நீங்க சொல்ல நடக்கும் எங்க வாழ்க்கையில. எல்லா தடையும் உடைத்து போடுகிற தேவன் ஆண்டவரே நீங்க. ஆமென், ஆமென். ஆண்டவரை நோக்கி பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஜீவனுள்ள தேவனை நோக்கி பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணுவோம். மகத்துவமான தேவனை நோக்கி பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணுவோம். வல்லமையுள்ள தேவனை நோக்கி பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பலப்படுத்துகிற கிறிஸ்துவை நோக்கி பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில இந்த முக்கியமான அந்த மூன்று ஆசீர்வாதங்களுக்காக நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் ஆண்டவரே சாட்சியாக இந்த உலகத்திற்கு நாங்கள் காண்பிக்க, உறவுகளுக்கு காண்பிக்க ஆண்டவரே கர்த்தர் எங்களை தகுதிப்படுத்துவீராக ராஜா, தகுதிப்படுத்துவீராக.
பலப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக. இந்த பிள்ளையின் ஆசீர்வாதம், கர்ப்பம் தரிக்கிற ஆசீர்வாதம் ஆண்டவரே, உயர்வின் ஆசீர்வாதம், பெருக்கத்தின் ஆசீர்வாதம் ஆண்டவரே, உலகிற்கு சாட்சியாய் அவரை நிறுத்துகிற அந்த ஆசீர்வாதம் கர்த்தர் அதை எங்க வாழ்க்கையில கொடுப்பீராக. தடையை தாண்டி அதை நாங்கள் அனுபவிக்கும்படி கர்த்தர் எங்களை மாற்றுவீராக. ஆண்டவரே, கர்த்தர் ஆதியாகமம் பதினொன்னு பன்னெண்டு ரெண்டுல சொன்னது போல ஆண்டவரே, உன் சந்ததி ஆண்டவரே அப்பா அப்பா வானத்து நட்சத்திரங்களை போல மாத்துவன்னு சொன்னீங்களப்பா, கடல் மணலை போல இருப்பாங்கன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. ஆண்டவரே, அந்த நம்பிக்கையின் வார்த்தை இன்னைக்கு எங்க வாழ்க்கையில அடையாளப்படுத்தப்படுத்து தகப்பனே. ஓ ரபா ஷேகே ரெபே நேகாலானா சந்திரிபியோ கரபலபோ, உன் பேரை பெரிதாக்குவேன்னு சொன்னீங்களே, உயர்த்தப்படும்னு சொன்னீங்களே, அந்த பேருக்கு ஒரு ஹானர் வரும்னு சொன்னீங்களே ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு நன்மையினால, அப்படிப்பட்ட ஒரு மீட்புனால, அப்படிப்பட்ட ஒரு மகத்துவத்தின் அடையாளத்தினால எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களை நடத்துவீராக. தடையை தாண்டி நடத்துவீராக. ஜீவன் உள்ளவராக வெளிப்படுவீராக. ஜீவிக்கிற தேவனாக வெளிப்படுவீராக. மகத்துவமுள்ள ஆண்டவராக வெளிப்படுவீராக. தடையை தாண்டி அற்புதத்தை பார்க்கும்படி கர்த்தர் உதவி செய்வீராகப்பா. பூமியின் அப்பா, பூமியின்ல அதாவது உன்னாலே பூமியில் உள்ள எல்லா குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம், பூமியே அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டது. மூன்று சந்ததியின் ஆசீர்வாதம், உயர்வின் ஆசீர்வாதம் ஆண்டவரே, நேச அதாவது உலகத்திற்கு ஆசீர்வாதமானவர்களை இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே உன்னாலே ஆசீர்வதிக்கப்படும், பூமி ஆசீர்வதிக்கப்படும் சொன்னீங்களே தகப்பனே. அப்படிப்பட்ட காரியங்கள், அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்கும்படி கர்த்தர் செய்வீராக. அப்படிப்பட்ட ஒரு அடையாளம் ஆண்டவரே உண்டாகும்படி செய்வீராக. ஆண்டவரே அப்பா, கடனோடு இருக்கிற சூழல் மாற உதவி செய்வீராக. தெய்வீக பிரசன்னத்தினால எல்லாம் நன்மையினால் முடிய கர்த்தர் உதவி செய்வீராக. கிருபையுள்ளவராய் கர்த்தர் வெளிப்படுவீராக. ஆண்டவரே, எங்களை நடத்துகிற அந்த நடத்துதல் அநேகருக்கு சாட்சியாய் வெளிப்படுவதற்கு தேவன் உதவி செய்யும்படியாய், தயவு பாராட்டும்படியாய். ஓ ரபா சந்திரிபியோ கரபலபோ. ஆண்டவரே, இந்த வேளையில உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம், இந்த வேளையில உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம், இந்த வேளையில உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். தடைகளை தாண்டி அற்புதத்தை நாங்கள் பார்ப்பதற்கு உதவி செய்வீராக. பிரச்சனைகளை தாண்டி அற்புதத்தை பார்ப்பதற்கு உதவி செய்வீராக. போராட்டத்தை தாண்டி அற்புதத்தை நாங்கள் பார்ப்பதற்கும் அனுபவிப்பதற்கும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த இரவு வேளையில போராடுவோம், போராடுவோம் இயேசுவின் நாமத்தினால. தேவனை நோக்கி ஜெபிப்போம். தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிப்போம். தேவனுடைய அடையாளத்துல நின்று ஜெபிப்போம். ஆண்டவர் ஒருபோது நம்மளை வெட்கப்படுத்துகிற தேவன் இல்லை, நம்மளை வெட்கப்படுத்துகிற தேவன் அல்ல. அப்பா, எங்க வாழ்க்கையை மாத்துகிறவர், எங்க நிலைமையை மாத்துகிறவர், எங்க சூழல்ல அற்புதத்தை செய்கிறவர், ஆபிரகாமை உயர்த்தின தேவன், ஆபிரகாமுடைய நாட்களை உயர்த்தின தேவன், எங்க வாழ்க்கையிலையும் அந்த உயர்வை கொடுக்க உங்களால முடியும் ஆண்டவரே. அந்த உயர்வை கொடுக்க உங்களால முடியும்பா. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பலப்படுத்துகிறவரே ஸ்தோத்திரம். நீதி உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். நியாயம் தீர்க்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பொறுப்பெடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே அப்பா, ஒரு கீழ்ப்படிதலோடு நாங்கள் நடந்து கொள்ள அந்த ஞானத்தை கர்த்தர் கொடுப்பீராக. ஆண்டவரே, அவருக்குள்ளிருந்த அந்த குணாதிசயங்கள், தேவனை நம்பி வெளியே வந்த அந்த குணாதிசயங்கள் எங்களுக்குள்ள கடந்து வருவதாக ராஜா. அந்த கீழ்ப்படிதல் எங்களுக்குள்ள இருப்பதாக. உங்க மேல நம்பிக்கை வைக்கிற அந்த சூழல் எங்கள் மேல என்றைக்கும் நிலைத்திருப்பதாக. உலகத்தை தாண்டி உங்களை அதிகமாய் நேசிக்கவும், உங்களை அதிகமாய் நோக்கி பார்க்கவும், உமக்கு சாட்சியாய் இந்த உலகத்தை நிற்க வைக்கவும் தேவனே நீர் எங்களை பலப்படுத்துவீராக. இல்ல உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணுவோம். இயேசுவேன்னு சொல்லி ஜெபிப்போம். மகத்துவம் உள்ளவரேன்னு சொல்லி ஜெபிப்போம். எங்களை விடுவிக்கிறவரேன்னு சொல்லி ஜெபிப்போம். எங்களை தாங்குகிறவரேன்னு சொல்லி ஜெபிப்போம். உன்னதமானவரேன்னு சொல்லி ஜெபிப்போம். உண்மையானவரேன்னு சொல்லி ஜெபிப்போம். ஆண்டவரே, அற்புதத்தை செய்கிறவரப்பா. ஆபிரகாமை உயர்த்தின தேவன், விசுவாசத்தினால் அவரை உயர்த்தின தேவன், விசுவாசத்தினால் அவரை தாங்கின தேவன், விசுவாசத்தினால அவரை அடையாளப்படுத்தின தேவன். அப்பா, உங்களால முடியாதது ஒன்றும் இல்லை ஆண்டவரே, உங்களால ஆகாதது ஒன்றும் இல்லப்பா. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹோ ரபா ராதா நமா ஷேகே ரேபே நியா கரபலபோ ஆதே ரேபே லானாமா சந்திரிபியோ கரபலபோ. ஆபிரகாமுடைய வாழ்க்கையில இருந்த மூன்று ஆசீர்வாதங்களும் பார்த்து கொண்டிருக்கிற எங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலே நாங்கள் பார்ப்பதற்கு, அனுபவிப்பதற்கு தேவனே நீர் எங்களுக்கு இறங்குவீராக, நீர் எங்களுக்கு இறங்குவீராகப்பா. எங்க நிலைமைகள் மாற்றப்படட்டும். எல்லா விதத்திலையும் உமக்கு சாட்சியாய் நாங்கள் நிற்பதற்கு தேவனே நீர் எங்களை உயர்த்துவீராக. உமக்கு சாட்சிகளாய் நிற்கிறவர்களாய் கர்த்தர் எங்களை மாற்றுவீராக. ஆபிரகாமின் தேவன் எங்களோடு இருக்கிறீங்கப்பா. எங்க நிலைமைகளை மாற்றி எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் உயிரோடு இருக்கிறீங்கப்பா. எங்க சூழல்களை மாற்றி எங்களை உயர்த்துகிற தேவன் உயிரோடு இருக்கிறீங்க ஆண்டவர்.
எவ்வளோ பெரிய போராட்டத்தை நாங்கள் அனுபவிக்க பிசாசு எங்களுக்கு கொண்டு வந்தாலும் அதிலிருந்து எங்களை உயிர்ப்பிக்கிறவர் உயிரோடு இருக்கிறீர். எங்களை ஆசீர்வாதத்துக்கு நேராக நடத்துகிற தேவன் உயிரோடு இருக்கிறீங்கப்பா. ஓராபா ஷேகே ரிபியோ கரபலனோ சந்திரிபியோ கரபலனோ. தகப்பனே, நீ பெரியவர், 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 பெரியவர். இரக்கமுள்ளவரே நீ பெரியவர். மகத்துவம் உள்ளவரே நீ பெரியவர். ஜீவனுள்ளவரே நீ பெரியவர். தேற்றுகிற ராஜாவே நீ பெரியவர். பொறுப்பெடுக்கிற தேவனே நீ பெரியவர். உன்னதமான தேவனே நீ பெரியவர். உண்மையுள்ள தேவனே நீ பெரியவர். நீதி உள்ள தேவனே நீ பெரியவர். நியாயம் தீர்க்கிற தேவனே நீ பெரியவர். பொறுப்பெடுத்து வழி நடத்துகிற தேவனே நீ பெரியவர். உன்னதமானவரே நீர் பெரியவர். ராஜாதி ராஜாவே நீர் பெரியவர். இயேசுவே, உங்களால முடியாதது ஒன்றும் இல்லாண்டவரே, உங்களால ஆகாதது ஒன்றும் இல்லப்பா. உம்மை நோக்கி பார்க்கிற எங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அற்புதத்தை செய்கிற தேவன் ஆண்டவரே நீங்க. அதிசயமான காரியத்தை உருவாக்கி எங்களை நடத்துகிற தேவன் ஆண்டவரே நீங்க. இயேசுவே, தாவீதின் குமாரனே, ஆபிரகாம் பெற்ற அந்த ஆசீர்வாதங்களை தடைகளை தாண்டி எங்க வாழ்க்கையில நாங்கள் பார்ப்பதற்கு எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஜீவனுள்ள தேவன் எங்களுக்கு உதவி செய்வீராக. மகத்துவம் உள்ள தேவன் எங்களுக்கு உதவி செய்வீராக. அந்த கர்ப்பத்தின் அடையாளத்தை பார்க்கிற ஆசீர்வாதம், உயர்வின் அடையாளத்தை பார்க்கிற ஆசீர்வாதம், எல்லா குடும்பங்களுக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கிற அந்த ஆசீர்வாதம். இயேசுவே, எங்க வாழ்க்கையை கட்டுகிறவர் நீர், எங்க வாழ்க்கையை உயர்த்துகிறவர் நீர், நெருக்கத்தை தாண்டி எங்களுக்கு உதவி செய்கிறவர் நீர், போராட்டத்தை தாண்டி எங்களுக்கு உதவி செய்கிறவர் நீர் அப்பா. ஓரபா தேரேபே கலபோ சந்தரபா நதினியா கரபலம். மகத்துவம் உள்ளவரே இடைபடுவீராக. ஜீவன் உள்ளவரே இடைபடுவீராக. தேற்றுகிறவரே இடைபடுவீராக. பொறுப்பெடுக்கிறவரே இடைபடுவீராக. உம்மை நோக்கி பார்க்கிற எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே, ஆபிரகாமை போல எங்களை உயர்த்த உங்களால முடியும் ஆண்டவரே. ஆபிரகாமை போல எங்களை நடத்த உங்களால முடியும் தகப்பனே. எங்கள் தேவன் நினைத்தால் அவைகள் ஒன்றும் தடைபடாது. நாங்கள் ஆராதிக்கிற தேவன், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் அப்பா, எங்களை நடத்துகிற தேவன், எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்க நிலைமைகளை மாற்றுகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம். லேனேனே கெரேனே ஷெகேனே யாக்கனமன கோதோனோ மனதினியா கரபலனோ.
ஆண்டவரே, உங்களால முடியாதது ஒன்றும் இல்லையப்பா. அப்பா, யாரெல்லாம் வலியோடும் வேதனையோடும் ஆண்டவரே அடுத்த கட்ட நகர்வை பார்க்க முடியாம, அடுத்த கட்ட நகர்வை அனுபவிக்க முடியாத இருக்கிற சூழல் இருக்கிறாங்களோ, இந்த வருஷம் முடியறதுக்குள்ள ஆபிரகாம் மேல இருந்த அந்த முக்கியமான அந்த மூன்று ஆசீர்வாதம் எங்களை அழைத்திருக்கிறீங்கப்பா, எங்களை வேறு பிரித்து இருக்கிறீங்கப்பா. ஆபிரகாமை கர்த்தர் எப்படி அழைத்தீரோ அதே போல ஆண்டவரே நீர் எங்களை அழைத்திருக்கிறீர். எங்களை அழைத்திருக்கிற தேவன் அப்பா, நீங்க எங்க நிலைமைகளை மாற்றி ஆண்டவரே எங்க சூழல்களை மாற்றி எங்களுக்காக எதையும் செய்ய உங்களால முடியும் தகப்பனே. அப்படிப்பட்ட ஆண்டவரை தான் நாங்கள் ஆராதிக்கிறோம். அப்படிப்பட்ட உன்னதமான தேவனை தான் ஆராதிக்கிறோம். எங்க நிலைமையை உயர்த்துகிற தேவனை தான் நாங்கள் ஆராதிக்கிறோம். சில நேரத்துல ஆண்டவரே வலியையும் வேதனையும் பிசாசு கொடுக்க வந்தாலும் ஓ மகத்துவமுள்ள தேவன் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அந்த அந்த பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை நாங்கள் அனுபவிப்பதற்கு தேவன் எங்களுக்கு உதவி செய்கிறார். அந்த மீட்பின் ஆசீர்வாதத்தை அனுபவிப்பதற்கு ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்வீராகப்பா. ஆண்டவரே, உலகத்தை தாண்டி எங்களை நடத்துகிற தேவன் ஆண்டவரே நீங்க. உறவுகளை தாண்டி எங்களை நடத்துகிற தேவன் ஆண்டவரே நீங்க. ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நீ செய்ய நினைத்த ஒன்றுமே தடைபடாதுன்னு விசுவாசிக்கிறோம்ப்பா. தடைபடாதது போல எங்க வாழ்க்கையில ஆண்டவரே இந்த நேரலையில இணைந்திருக்கிற, தொலைக்காட்சியில ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவரே, அந்த மூன்று ஆசீர்வாதங்களை பார்க்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவீரா. அந்த மூன்று ஆசீர்வாதங்களை பார்க்கும்படி தேவன் தயவு பாராட்டுவீரா. ஆண்டவரே, போராடுகிறோம் தகப்பன். இந்த வருஷம் முடிய போகிறதுப்பா. இந்த வருஷம் முடிய முடிய போகிறது ஆண்டவர். ஆனாலும் சில நன்மைகளை பார்க்க முடியல, ஆனாலும் சில உயர்வுகளை பார்க்க முடியல, ஆனாலும் சில பெருக்கத்தை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி வலியோடும் வேதனையோடும் ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக போராடி ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய அனுக்கிரகம் ஆபிரகாமின் ஆண்டவரே கர்ப்பம் திறக்கப்பட்ட ஆசீர்வாதம். இன்னைக்கு ஆண்டவரே எத்தனையோ விஷயத்துல ஆண்டவரே அப்பா மலடியின் அடையாளத்தோடு நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. வேலையில ஆண்டவரே, ஊழியத்துல, குடும்ப மகிழ்ச்சியில ஆண்டவரே ஒரு மலட்டு தன்மையை பிசாசு எங்க வாழ்க்கையில வைத்திருக்கிறான். அதிலிருந்து ஒரு பெரிய அற்புதத்தை நாங்கள் பார்ப்பதற்கு, அதிலிருந்து ஒரு பெரிய மீட்பை நாங்கள் அடைவதற்கு தேவன் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஜீவன் உள்ளவராக என் ஆண்டவர் உதவி செய்வீராக. ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அற்புதத்தை செய்வீரே ஆண்டவரே. இந்த ரெண்டு முப்பத்தி நாலு சரியான இந்த நேரத்துல உங்க பாதத்துல பிடிக்கிறோம், போராடுகிறோம் ஆண்டவரே. வாழ்க்கையில எப்படியாவது அடுத்த கட்ட நகர்வுக்கும் உயர்வுக்கும் போகணும்னு போராடுகிற ஒவ்வொருவரோடும் இடைபடுகிற தேவன் நீங்கப்பா.
அதை நோக்கி பார்ப்போம். ஜீவன் உள்ளவரை நோக்கி பார்ப்போம். எஸ் எஸ் இரவு நேர நள்ளிரவுல ஜெபிக்கிற ஜெப போராளியாக நீங்களும் நானும் இருக்கும்போது எவ்வளவு போராட்டத்தை பிசாசு கொண்டு வந்தாலும், எவ்வளவு அவமானத்தை அவன் கொண்டு வந்தாலும், எவ்வளவு விதமான போராட்டத்தை தோல்வியின் அடையாளத்தோடு நமக்கு கொடுக்க கொண்டு வந்தாலும், நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன், நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் உங்க வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் ஓ நன்மையை தவிர வேறு ஒன்றையும் ஓ தராம போக மாட்டார். நல்லா ஜெபம் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தினால தகப்பனேன்னு சொல்லி ஜெபிங்க, தகப்பனேன்னு சொல்லி ஜெபிங்க, உன்னதமானவரேன்னு சொல்லி ஜெபிங்க, உண்மையானவரேன்னு சொல்லி ஜெபிங்க, மகத்துவமான தேவனேன்னு சொல்லி ஜெபிங்க. நீங்களும் நானும் ஜெபிக்க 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 உங்க ஜெபத்துக்கு பதில கொடுக்கிற ஆண்டவர், உங்க ஜெபத்துக்கு பதில கொடுக்கிற ஆண்டவர், ஓ மீட்பின் அடையாளத்தை நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கிற ஆண்டவர், நீங்களும் நானும் தோற்காதபடி ஜெயமான பாதையில உங்களை என்னைய நடத்துகிற ஆண்டவர். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ஓ அவர் பெற்ற அந்த ஆசீர்வாதத்தின் அடையாளம் மூன்றையும் போராடி ஜெபிக்கிற நம்முடைய வாழ்க்கையில தேவ சமூகத்துல ஆண்டவரே நீர் என் வாழ்க்கையை உயர்த்துவீர் என்று சொல்ற அந்த காரியத்துல ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். ஓ ரபா லனமா ஷேகே ரிபி யோ கரபலபு ஆதே ரேபே லேபே நேமே நீனி யாக்கரபலபு ரபோ தபோ தபாதிபி யாக்கரபலபு ஆலா லாலா ஷேகே ரிபி யோ கரபலபு நா சந்திரிபி யோ கரபல. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவன் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஓ ரபா திபி யோ கரபலபோ சந்திரிபி யோ கரபலபோ. ஆண்டவரே அப்பா, நீர் பெரியவர், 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 பெரியவர். தகப்பனே நீர் பெரியவர். ஜீவன் உள்ளவரே நீர் பெரியவர். தேற்றுகிறவரே நீர் பெரியவர். பொறுப்பெடுக்கிறவரே நீர் பெரியவர். வழி நடத்துகிற தேவனே நீர் பெரியவர். உன்னதமான தேவனே நீர் பெரியவர். ஆபிரகாமை போல எங்களை நடத்துகிறவர், எங்களை ஆசீர்வதிக்கிறவர், எங்களை பலப்படுத்துகிறவர், எங்களை சகாயப்படுத்துகிறவர், எங்கள் நிலைமையை மாற்றி எங்களை உயர்ந்த அடைக்கலத்துக்கு நேராக கொண்டு போகிறவர். நீர் சொல்ல ஆகும் ஆண்டவரே. நீர் எந்த காரியத்தை எங்க வாழ்க்கையில அடையாளப்படுத்துகிறீரோ அந்த காரியம் தடையின்றி நடக்க கர்த்தர் எங்களை பலப்படுத்துவீங்கப்பா, பலப்படுத்துவீங்கப்பா, பலப்படுத்துவீங்கப்பா. ஓரபா ஷேகரிபியோ கரபல நம சந்திரிபியோ கரபலபோ ஓரபலபோ ஷேதரிபியோ கரபலப நம சந்திரிபியோ கரபலபோ ஷபரபதிபியோ கரபலப ஷபபரபர ஷக்கர பாபா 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 ஓரபலப ஷப பாபா ரப திபியோ கரபலப ரப ஓரபல பரப திபியோ கரபலப.
ஏனே நேக்கே நேமே கலப நம நம திபியே கரபலபோ ஓதே நேனே தேனே மாக்கரபல நம ஷெரிபியே கரபலபோ. பிலிப்பியர் நாலு ஆறின் படி ஸ்தோத்திரத்தோடு எங்க நிலைமைகளை மாற்றுகிறவரேன்னு சொல்லி, எங்களுக்கு துணை நிற்கிறவரேன்னு சொல்லி, எங்களை பலப்படுத்துகிறவரேன்னு சொல்லி, எங்களுக்கு துணையானவரேன்னு சொல்லி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்பா, உங்களால முடியாதது ஒன்றும் இல்லை தகப்பனே. அப்பா, கீழ்ப்படிதலோடு கூட எல்லா விதமான மாற்றங்களோடு கூட ஆண்டவருக்கு சாட்சியாய் நிற்கிறவர்களாய், தேவ பிரசன்னத்துக்கு சாட்சியாய் நிற்கிறவர்களாய், தேவனுடைய அடையாளத்துக்கு சாட்சியாய் நிற்கிறவர்களாய், ஆண்டவரே நீர் சொல்ல ஆகும், நீங்க சொன்னால் என் வாழ்க்கையில எல்லா விதமான தடையை தாண்டி பல நன்மைகள் உண்டாகும்னு சொல்லி விசுவாசத்தோடு கூட நம்பிக்கையோடு கூட ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். லேபா நாமோ கோனோமோ நேமே கேனேமே லேனே சந்திரிபியோ கரபலபோ. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஏலே லேலே லே ஷேகே ரிபியோனா நாமா சந்திரிபினியா கரபலபோ. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஜீவன் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தேற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்கிறவரே, தடையை தாண்டி உயர்வான சூழலுக்கு நேராக எங்களை கொண்டு போகிறவரே, எங்கள் நெருக்கத்தை மாற்றி எங்களை உயர்த்துகிறவரே, எங்கள் தேவைகள்ல அற்புதத்தை செய்கிறவரே, ஆபிரகாமை அழைத்த தேவன் எங்களையும் அழைத்திருக்கிறீர், எங்களையும் சகல விதமான அடையாளத்துல நடத்தி கொண்டிருக்கிறீர். அதை தாண்டி உமக்கு சாட்சிகளாய் நாங்கள் வாழ்வதற்கு தேவனாகிய கர்த்தர் எங்களை பலப்படுத்துவீராக. உன்னதமான தேவன் எங்களை பலப்படுத்துவீராக. ஓ மகத்துவ தேவன் எங்களை பலப்படுத்துவீராக. எங்க வாழ்க்கையில பிசாசு எதையெல்லாம் தடையாய் கொண்டு வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு நாங்கள் போக முடியாதபடி தடை பண்ணுகிறானோ அதிலிருந்து ஒரு பெரிய உயர்வை நாங்கள் பார்க்கும்படி தேவன் எங்களுக்கு உதவி செய்வீராக. நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நம்ம நிறைவு செய்ய போகிறோம். இருபத்தைந்து நிமிடம் நம்ம ஜெபித்திருக்கிறோம். இந்த ஜெபத்துக்கு பதில் உண்டு. ஆபிரகாமை உயர்த்தின தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்தது மூன்று காரியத்தை. ஒரு கனியின் ஆசீர்வாதம் எல்லா விதத்திலையும், உயர்வின் ஆசீர்வாதம் எல்லா விதத்திலையும், நிலையான ஆசீர்வாதம் எல்லா விதத்திலையும். இந்த மூன்று ஆசீர்வாதங்கள் தேவன் ஆபிரகாமை அதிசயமாய் ஆசீர்வதித்த அந்த ஆசீர்வாதங்கள் எல்லா விதமான பெருக்கத்திற்கும் நம்முடைய வாழ்க்கையில வழிவாசல்ல திறந்திருக்குன்னு சொல்லி விசுவாசத்தோடு முடிப்போம். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். தகப்பனே உமக்கு நன்றி, கிருபையுள்ளவரே உமக்கு நன்றி, இரக்கமுள்ளவரே உமக்கு நன்றி, தேற்றுகிறவரே உமக்கு நன்றி, பொறுப்பெடுக்கிறவரே உமக்கு நன்றி, வழி நடத்துகிற தேவனே உமக்கு நன்றி, எங்க நிலைமைகளை மாற்றுகிற தேவனே உமக்கு நன்றி. இயேசுவே, அந்த நிலையான ஆசீர்வாதத்தை நாங்கள் பார்ப்பதற்கு தேவன் எங்களுக்கு உதவி செய்வீராகப்பா. நிலையான ஆசீர்வாதத்தை பார்ப்பதற்கு உதவி செய்வீராக. இந்த பதினோராம் தேதி ரெண்டு நாற்பத்தி ஒண்ணுக்கு உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, வலியோடும் வேதனையோடும் உயர்வை பார்க்க முடியாம, பெருக்கத்தை பார்க்க முடியாம, நிலையான ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாம அழுது கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் என் தேவனாகிய கர்த்தர் நிலையான ஆசீர்வாதத்தை செழிக்க செய்வீராக, செழிக்க செய்வீராக. இயேசுவே, நீர் உயிரோடு இருக்கிறீரப்பா. தேவனே, மகத்துவமானவரே அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த பதினோராம் தேதி ஆண்டவரே அப்பா நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் மகிமையாய் எங்களை மறைத்து வெளிப்படுவீராக. எங்களை அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. ஒரு நிலையான ஆசீர்வாதம் ராஜா, ஒரே ஒரு நிலையான ஆசீர்வாதம் தகப்பன். ஒண்ணு கனியின் ஆசீர்வாதம், ரெண்டாவது உயர்வின் ஆசீர்வாதம், மூன்றாவது நிலையான ஆசீர்வாதம். இந்த காரியங்களை தேவ சமூகத்துல நாங்கள் அர்ப்பணிக்கிறோம், தேவ சமூகத்தை நாங்கள் கொடுக்கிறோம். இந்த சர்வ வல்லமையுள்ள தேவனே எங்க கூட இருந்து சகல விதமான நன்மைகள்லையும் எங்களை நடத்தும்படி உங்க பாதத்துல ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்க, உங்க பிரசன்னத்துல நிறைத்து பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா. எங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை உங்க கரத்துல கொடுக்குறோம், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். என்னோடு கூட இணைந்து தொலைக்காட்சியில முக்கியமா ஜெபித்தவங்களை ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து தேவ சமூகத்துல காத்திருப்போம். அவர் நேற்று இன்றும் என்றும் மாறாதவர். வெட்கத்துக்கு பதிலாக நம்ம வாழ்க்கையில பலனை கொடுக்கிறவர். எப்பெல்லாம் பொல்லாத கிரியைகள் நம்மளை துரத்துகிறதோ அப்பெல்லாம் அவர் நம்ம கூட இருந்து ஜெயமான காரியத்தை நம்ம வாழ்க்கையில அடையாளப்படுத்துகிறார். அப்படிப்பட்ட ஆண்டவரை நம்ம ஆராதிக்கிறோம். அவர் நம்மளை வெட்கப்படுத்தாதபடி நடத்துவார். மகிமையுள்ள பிரசன்னத்துல நடத்துவார். மகத்துவம் உள்ள பிரசன்னத்துல நடத்துவார். அவர் இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார். சாட்சியின் தேவனாக நம்மோடு கூட இருக்கிறார். உங்களை என்னையும் அடையாளப்படுத்துகிற தேவனாக அவர் இன்-, இன்றைக்கும் நம்ம கூட இருக்கிறார். அவர் நம்மை பலப்படுத்துவார். அவருடைய பாதத்துல அமர்ந்து தகப்பனேன்னு சொல்லி ஜெபிப்போம். எவ்வளவு ஜெபிக்கிறோமோ, எவ்வளவு பிரயாசப்பட்டு ஆண்டுடைய சமூகத்துல அவரு அவருக்கு அவருடைய கரத்துல காரியத்தை வாய்க்க கொடுக்கிறோமோ, அவர் நம்மோடு கூட இருந்து பெரியதாக செய்வார். கவலைப்படாதீங்க, சோர்ந்து போக வேணாம். உங்க தேவைகளை சந்திக்கிற தெய்வம், உங்களை நடத்துகிற தெய்வம் இன்னைக்கும் உயிரோடு இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் பார்த்து பாதுகாத்துக் கொள்வார், பார்த்துக் கொள்வார். தகப்பனே உமக்கு நன்றி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், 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 ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆமென்.